வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நீங்க இன்னைக்கு தினத்துக்கான முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 23.02.2022 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:32. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 4:09 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:01 வரை விசாகம், பின்பு அனுஷம். ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது, இன்றைய தினம் தனஸ்தானாதிபதியாகிய கேதுவுடன் இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இணைந்துள்ளது ஒரு நல்ல யோகமான அமைப்பு என்று கூறலாம். நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கான முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா நமது வீடியோவை பாருங்க. இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய புதிய புதிய ஐடியாக்களை, உங்களுடைய கிரியேட்டிவான வேலைகளை நீங்க இன்னைக்கு செய்யலாங்க. அதுக்கு நல்ல நாளாக இன்றைக்கு அமைதுங்க. இன்னைக்கு கிரியேட்டிவான ஒரு விஷயத்துல நீங்க வந்து தேர்ந்தவராக, கை தேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய முழு திறமையை இன்றைய தினம் நீங்க காட்டுங்க. புதுசு புதுசா நீங்க உங்க மனசுக்கு தோன்றபடி நல்ல கிரியேட்டிவான பொருட்களை தயார் பண்ணுங்க, அல்லது கிரியேட்டிவான செயல்களை செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன் கிடைக்க இப்பொழுது உங்களுக்கு அருமையான தினம் அமையுதுங்க. இந்த நேரத்துல நீங்க இன்னைக்கு நீங்க ரொம்ப பிஸியாவே இருப்பீங்க. ஆனா மாலை நேரத்துல உங்களுக்கு தேவையான ஓய்வு நேரங்கள் உங்களுக்காகவே கிடைக்குங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்யலாம். அதனால் உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை நீங்க எவ்வளவு முக்கியமானவருங்கிறத உணரக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுங்க. அதனால இன்னைக்கு உங்களுடைய அன்பு பாசம் ஆகியவை குடும்பத்தில் பெருகக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை, அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுங்க. சில நாட்கள் உங்களுக்கு சண்டை சச்சரவுகளா இருந்து போயிருக்கலாம். எப்ப பாரு நிம்மதியே இல்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பரக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அது எல்லாமே மாறி குடும்பத்துல சிறப்பான ஒற்றுமை மற்றும் பாசம் மேலங்கக்கூடிய சிறந்த தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க.
ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுக்கு பழைய நோய்கள் வந்து மறுபடியும் இன்னைக்கு சில சில தொந்தரவுகள் தரலாம். ஆனால் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆரம்பத்திலேயே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீங்க உங்க பழைய தொந்தரவுகள் ஏதாவது திரும்ப வந்தால் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே இன்னைக்கு இருக்கும். புதுவிதமான நோய்கள் எதுவும் அண்டாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க இயல்பாகவே இருங்க. எந்த விதமான ஒரு நடிப்பு திறமையை நீங்க இன்றைய தினம் யாரிடமும் காட்ட வேண்டாம். உங்கள் மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் உண்மையாக இருப்பது இன்று மிக மிக முக்கியம். நீங்க இப்படித்தான் அப்படின்றத உண்மையா அவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி நீங்க நேச்சுரலாவே இருங்க. வழக்கமான வேலைகளை நீங்க உங்களது காதல் வாழ்க்கையில வழக்கமா பேசுறது மற்றும் வழக்கமான செயல்களை நீங்க கண்டிப்பா செய்யலாம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான எக்ஸ்ட்ராடினரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாதீங்க. இன்னைக்கு நீங்க மற்றவர்கள் மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த விதமான நடிப்பு திறனையும் இன்றைய தினம் வெளிப்படுத்த முயற்சி செய்யாதீங்க. இதனால உங்களுக்கு காதல் வாழ்க்கை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதில் மட்டும் சற்று கவனமா இருங்க. இன்னைக்கு உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து உங்களுடைய சில பர்சனல் விஷயத்துக்காக ஆலோசனை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க எந்த ஒரு முடிவுகளும் எடுக்க முன்னாடி சற்று யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. இல்லைன்னா சில நெருக்கடிக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை அல்லது டென்ஷனாக பதற்றமானதாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே முக்கிய முடிவுகளை இன்னைக்கு நீங்க தவிர்த்துடுறது நல்லதுங்க. நாளைக்கு செஞ்சுக்கலாம். சில வழக்கமான வேலைகள் நீங்க எப்பவும் போல செய்யலாம். சில முக்கியமான முடிவுகளை மட்டும் இன்னைக்கு எடுக்க வேண்டாம். இன்னைக்கு தொழிலில் நீங்க சற்று பலகீனமா இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு காத்திருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா உங்க தொழில நீங்களே நேரடியா களமிறங்க வேண்டிய சூழ்நிலை இப்ப வந்திருக்குங்க. நீங்களே உங்க தொழிலை நேரடியாக கவனிக்க வேணுங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத நீங்க நேரடியா ஆய்வு செய்ய வேண்டியது இன்னைக்கு மிக மிக அவசியம். இல்லை என்றால் பிசினஸ்ல நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நேரடியாக உங்க தொழிலை, குறிப்பா சுயதொழில் புரிவர்கள் நேரடியாக உங்க தொழிலை பாதுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையில சற்று கவனமாக இருங்க. ஆனால் உங்க வழக்கமான வேலைகளை நீங்க சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கிரியேட்டிவ் வேலையாக இருந்தா இன்னும் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைந்திருக்குங்க. இன்னைக்கு அசையா சொத்துக்களான பூமி, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது விஷயமான எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அசையா சொத்துக்கள் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்றைக்கு தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்னைக்கு கணவன் மனைவி இடையே சுமூகமான உறவுகள் காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் உயர்கல்வி குறித்து கிடைக்கப்பெறும். குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மனமகிழ்ச்சியை தருவதாக அமையுங்க. நல்ல ஒரு நெருக்கடியை தீர்க்கக்கூடியதாக அமையும் என்பதால் குலதெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தருவதாக இன்றைய தினம் மாற்றும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்கள் குழந்தைகளின் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்கள் குழந்தையின் கல்வியில் இன்றைய தினம் புதிய ஆர்வங்கள் குழந்தைகளுக்கு தென்படுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும்.
குழந்தைகளின் ஆர்வம் காரணமாக அவர்களது செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் காண முடியும். அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பெருமை மிக்க நாளாக அமையும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் இப்பொழுது ஒரு கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். ஒரு கண்ட்ரோலில் இருக்கும் உங்கள் கடன்கள் எல்லாமே, உங்கள் கைமீறி போன கடன்கள் கூட இப்பொழுது ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து ஒரு வரைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குற ஒரு சொல்யூஷன் நல்ல ஒரு தீர்வாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் கிடைப்பதால் அதன் மூலமாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வழிமுறை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்னைக்கு உங்களுக்கு பேச்சு திறமை மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் பேசியே மற்றவர்களை கவரக்கூடிய உங்களது காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் மகிழ்ச்சியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 6. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் அது என்ன பிடிக்கல அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்குவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.